செட் பண்ணிருங்க.
தினேஷே, டேய் தினேஷே, செட் பண்ணி விடுங்க. ஆ, போங்க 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 போங்கடா.
மொத்தமாக கூட்டம்
இல்லை, இந்த பசியில் இருப்பாங்கல்ல, வேலை முடிஞ்சுல.
அதுக்கப்புறம் அதே சொல்லுவோம் ஏற்றிருங்க. ஊர் போட போட அந்த பரிசை டேய் டேய் எல்லாருமே லேட்டாகும். எல்லாருமே கூப்பிட்றப்பா வா, மைக்கில் சொல்லுவோம். சாப்பிட்டு வந்தோம் பூரா அதனால அங்கேயே உட்காந்துருவாங்க. அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. பாருங்க, சின்ன அரை டிக்கெட்
மாமா வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
அப்பா அறிவு அப்படியே இல்லை.
அப்பா வீட்டில் தான் இருக்காங்களா?
ஆ, எல்லாம் வீட்டில் தான். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தொகுதி வடக்கு ஒன்றியம் செந்துறை ஊராட்சி குரும்பப்பட்டி பெரிய மல்லாய்க்கம்பட்டி சின்ன மல்லா மல்லாய்க்கம்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு காளியம்மன் திருக்கோவிலில் கடைசி வெள்ளி ஆடி வெள்ளி இன்று திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அனைத்து ஊர் பொதுமக்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து தந்தார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருக்கோவில் வந்தி பொம்மி நாயக்கனூர் கோயில் அமைந்துள்ளது. பத்ரகாளி அம்மன் கோவிலில் காளியம்மன் அம்மன் கோவில் சிறப்பாக விளக்கு பூஜை நடைபெற்று முடிந்தது. சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமது வாழ்த்துக்கள். இவ்விழாவில் பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள பட்டு சேலை ஐந்து லட்சம் பேருக்கும், ஐந்து முகம் கொண்ட குத்துவிளக்கு பத்து லட்சம் பேருக்கும். அக்கா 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 எனக்கு
கொடுத்துட்டியாக்கா?
இந்தா இந்தா இந்தாண்ணே, உனக்கு இல்லாதா புடிங்க.
அள்ளி கொடுங்க, அள்ளி கொடுங்க, அள்ளி கொடுங்க. இந்தாங்க,
தரேன் தரேன் தரேன், எல்லாருக்கும் தரேன், பொறுங்க.
அள்ளி கொடுங்க, அப்படியே அள்ளி கொடுத்துக்கிட்டே இருங்க.
இல்ல இல்ல, நாலு நாளா நாலு நாளா
இந்த
ஆ நாலு நாளாக தான் கொடுக்கணும்.
கலர் மாறிட போகுது.
அதெல்லாம் கலரெல்லாம் மேட்சிங், அதான் டபுள் கலர் தான்.
ம்.
இந்தாங்க, இது அதெல்லாம் பார்க்காதீங்க சாமி.
சாமி கழுத்துல மாலை போட்டிருந்ததுமா, கைய வைக்காது.
நான் எடுக்கக்கூடாது.
ஐயா
சிறப்பு மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தொகுதி எம்எல்ஏ ஆர் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் தலைமையில்
வேணும்னா வாங்கிக்கங்க.
நீங்க வேலை பார்க்க வேணாம்.
இவ்விழா சிறப்பாக நடைபெற்று முடிந்தது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நத்தம் தொகுதி சேர்மன் சிக்கந்தர் பாட்சா அவர்கள் சார்பாக ஐந்து லட்சம் குத்துவிளக்கு இலவசமாக வழங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள பட்டு சேலை நத்தம் தொகுதி சேர்மன் ஆர் வி கண்ணன் அவர்கள் பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள பட்டு சேலை இலவசமாக வழங்கியுள்ளார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் ப கோ சங்கர் கவுண்டர் மணிமேகலை தி ஆசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் தி ஆசிரம பள்ளி மூலமாக இன்று அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தி ஆசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக இவ்வ அன்னதானம் திட்டத்தில் பங்கு பெற்ற பத்து லட்சம்.